மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஷனரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மாறன்லேருந்து எல்லாரும் சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து போகிறோம். அப்படி இருக்கும்போது யார் யாரெல்லாம் எந்தெந்த ட்ரெஸ்லாம் வந்து போட்டுக்கணுங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து பேசி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து விஜி வந்து நாலஞ்சு பேருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் இது மாதிரி ஒரு இடத்துலேருந்து பேசுகிறேன் சார், இது மாதிரி ஒரு ஆட்டோ நம்பர் இருக்குது. இந்த ஆட்டோவில் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து மாற்றி மாற்றி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே மாறன் வீட்டுக்கு வேக வேகமாக வந்துட்டுருக்காங்க. அங்கே இருக்கிற அதிகாரியெல்லாம் அப்பன்னு பார்த்து, இந்த ஆட்டோ நம்பர் தானேயா ஃபோன் வந்துச்சு? ஆமாம் சார், இந்த ஆட்டோ நம்பர் தான். சரி உள்ளே போய் பார்ப்போம்னு சொன்னோன்னே வண்டியில் சவுண்டு கேட்ட ஒரு வண்டி வந்தோடனே டக்குன்னு இன்னும் அதிகாரிங்களாம் வந்திருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி ஏஞ்சி எல்லாரும் வரப்போ கரெக்டாக அதிகாரிங்களாம் வீட்டுக்குள்ளே வந்து வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து நாங்கள் வெளியில் இருக்கிற ஆட்டோவை விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தோம், அது யார் பேரில் இருக்குது? சார் என் பேரில் தான் இருக்குன்னு வீரா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், என்ன சார் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி மாறன்லேருந்து எல்லோரும் கேட்குறப்ப, அம்மா இனிமேட்டு தான் ஆட்டமே சூடு பிடிக்க போகுது, எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிற மாதிரி நான் பர்ஃபார்ம் பண்ணுவேன் சரியாங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிடி கலக்கு கலக்குன்னு கலக்குங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து பேசும்போதே அவங்க எதுக்காக வந்திருக்கோங்கிற காரணத்தை வந்து சொல்லிடுறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். சார் தேவையில்லாமல் வந்து பேசாதீங்க, இது எங்கள் அண்ணனோட ஆட்டோ சார். அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, என் மச்சானோ இவளோட அண்ணனோ எல்லாரும் நல்லவங்க சார் அப்படின்னு மாறன் வந்து பேசுகிறாங்க. எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது விஜய்கிட்ட அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏண்டி நீ ஃபோன் அடித்து அவங்க நிம்மதியை வந்து கெடுக்கிறதுக்காக வந்திருக்க, ஆனால் அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்கல்ல. அம்மா அங்கே தான் இருக்குது ஆட்டத்திலேயே. ஏண்டி அப்பனா? ஆமாம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே நாங்கள் போய் சோதனை போட்டு பார்க்கணும், இது எல்லாத்துக்கும் காரணம் விஜயா இருப்பாளோ அப்படின்னு சொல்லி மாறன் வந்து யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு ஒரு சந்தோஷம் வந்துச்சுன்னா அதை கெடுக்கணுன்னே வந்து பாடுபட்டுக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நாங்கள் சோதனை போடுறப்ப நீங்களும் பக்கத்தில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே அப்படியே வந்து பார்க்குறாங்க, இதுதானே ஆட்டோ பாருங்கயா அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே யார் மேலே சந்தேகப்பட்டு இங்கே வந்தீங்கன்னு விஜி ஓவராக வந்து ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. இது யார் ஆட்டோ தெரியுமா? பாண்டியனோட ஆட்டோ. எங்கள் அக்கா வீரா உண்மையாகவும் சத்தியமாகவும் தான் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட இது மாதிரிலாம் வந்து பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைக்குன்னு வராதிங்க. எங்கள் மாமா யார் தெரியுமா? ராமச்சந்திரன் அப்படின்னு விஜி வந்து சாதகமாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. அப்போ தான் இந்த விஷயத்தில் அவங்க மேலே சந்தேகம் வரக்கூடாதுன்னு, என்ன வீரா இவ ஓவராக வந்து கூவிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து இது எங்கள் குடும்ப விவகாரம், நீ தலையிடாத, உனக்கும் இந்த வீட்டுக்கு ஏன் சம்மந்தம் இல்லைங்கிறப்ப நீ எதுக்கு தேவையில்லாம வாய் கொடுத்துக்கிட்டு இருக்க, அமைதியா இருங்கிற மாதிரி கார்த்தி வந்து பேசும்போது இவளை பார்த்தா நடிக்கிற மாதிரி தான் தெரியுதுன்னு நம்ம பிருந்தா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து கேட்குறாங்க, ஏண்டி நீ சும்மாவே இருக்க மாட்டியா? சின்ன பிரச்சனையாக இருக்கிறத இவ ஊதி ஊதி பெருசாக்கணும் தான் இவ திட்டம் போட்டுட்டு இருக்கா. ஐயோ நல்லதுக்கே காலம் இல்லை, ஏதோ வீரா அக்கா மேலே வந்து இப்படி எல்லாம் சொல்கிறாங்களே, அவங்க நல்லவங்க, அவங்க எவ்வளோ நேர்மையானவங்கன்னு சொல்லணுமா இல்லையா? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் வந்து சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நமக்கு எதுக்குமா வம்பு, அவங்க பிரச்சனையை அவங்களே பார்த்துக்கிட்டோம். சித்தி நீங்கள் சொன்னதுனால தான் நான் அமைதியாக இருக்கேன். என்னடி ஓவராக நடிக்கிறியா, அமைதியாரு, இப்படியெல்லாம் வந்து சாதகமாக பேசிட்டா உன்னை நம்பிடுவோமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னா கடுப்பாயிட்டாங்க நம்ம அம்பிகா. ஏம்மா இப்படியெல்லாம் எங்களை தள்ளி வச்சு பேசுகிறீங்க? விஜி நீ கொஞ்சம் நேரம் அமைதியாரு, என்ன நடந்தாலும் அமைதியாரு அப்படின்னு சொல்லணும்னா அமைதியாக இருக்காங்க. எந்த நேரம் கிடைக்கும் குடும்பத்தோடு ஒட்டிக்கலாம்னு சொல்லி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி பிருந்தா வந்து கடுப்பில் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து உங்கள் குடும்ப பஞ்சாயத்தை அப்புறம் வச்சுக்கோங்க, எங்களை பார்க்க விட்றீங்களா அப்படின்னு சொல்லும்போது, சார் எதுவும் இருக்கிற மாதிரி தெரில, ஃபோன் வேறு வந்திருக்கியா, நல்லா பாரியா அப்படின்னு சொன்னோன்னே எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு விஷயத்தை வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல உடனே காட்டுறாங்க, என்னம்மா அது உப்பு பாக்கெட் இங்கே இருக்குது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது ஒன்றுமே புரியாமல் பார்க்குறாங்க. அந்த இடத்துல செமையாக வந்து சிரிக்கிறாங்க நம்ம விஜி. இதை மாறன் வந்து பார்த்துட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இவ தானா, எனக்கு அப்பயே சந்தேகம் வந்துச்சு, ஆல்ரெடி நம்மளையும் இதே மாதிரி விஷயத்தில் வந்து மாட்டி விட்டால அப்படின்னு சொல்லி மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்போனா அதுக்கும் இவளுக்கும் சம்மந்தம் இருக்குங்கிற மாதிரி சம கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து, சார் ஆல்ரெடி இந்த பையன் மேலே இது மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது சார்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேப்பரை வந்து காட்டுறாங்க. அது பொய்ன்னு கண்டுபிடிச்சோம், அது மட்டும் இல்லாமல் அது எங்கே வந்துச்சு ஏது வந்துச்சுங்கிறது எல்லா விஷயத்தையும் நாங்கள் தான் உங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுத்தோம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி கண்மணி வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. என் அண்ணன் சம்மந்தப்பட்ட ஆட்டோ சார், தேவையில்லாமல் இந்த மாதிரி பண்ணாதீங்க. உடனே அவங்களே இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி கொண்டு போகிறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிக்கிறாங்க. ஆமாம் இல்லை, இந்த அம்மாவும் இந்த பையனும் தான் இதை கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க, அப்புறம் எப்படியா இதெல்லாம் இருக்கும்? ஒருவேளை இது எல்லாம் முன்கூட்டியே நாங்கள் மாட்டி விட்டதுனால அவங்க பழி பண்ணுற மாதிரி கூட இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது இதுவும் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. சார் எதுவாக இருந்தாலும் இந்த ஃபங்க்ஷன் நாளைக்கு வச்சுருக்கோம் சார், எங்கள் அண்ணன் பேரில் தான் அந்த ஸ்டாண்டே வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க, அப்போ கண்டிப்பாக ஆட்டோவில் நிற்கணும் சார், அப்போ தான் அவங்களுக்கும் மதிப்பு மரியாதையாக இருக்கட்டும், நாங்கள் நாளைக்கு உங்களுக்கு எல்லா ஒத்துழைப்பும் கொடுக்குறோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வீராவும் மாறனும் எவ்வளோக்கு எவ்வளோ பேசி சமாளிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சூப்பராக வந்து பேசி சமாளிக்கிறாங்க. அம்பிகா இதை கேட்ட உடனே, என்னடி அந்த ஃபங்க்ஷனுக்காக தான் நம்ம இவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம், வந்தவங்களாம் சரிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தெரியுது, நீங்கள் பாவப்பட்டு பேசுகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்கள் உதவி பெருசாக வந்து இருந்திருக்கு, எங்களால் கண்டுபிடிக்க முடியாத விஷயத்த நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சரி நாங்கள் விட்டுட்டு போகிறோங்கிற மாதிரி சொல்ல வரப்போ கரெக்டாக விஜி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன சார் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த இடத்துல விஜி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருந்தப்ப ஆட்டோ இங்கே தன்னந்தனியாக இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது உங்கள் சைட்லேருந்து மொத்தம் நாலு பேர் வந்திருக்கீங்க, என்னம்மா சொல்ல வர அப்படின்னு சொல்லி அவங்க ஆவேசமாக வந்து கேட்குறாங்க. சார் இந்த நொரநாட்டியெல்லாம் எங்களுக்கு வேணாம் சார், நான் சொல்ல வேண்டிய விஷயத்த வந்து சொல்கிறேன். உன்கிட்ட யாரும் கேட்கல, மரியாதையாக உள்ளே போ அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாம் இவளே திட்டமிட்டு சதி செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு பிருந்தா வந்து பேசுகிறாங்க. அவங்களே போகிறேங்கிறாங்க. நீ என்னடி ஓரா வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, நான் நியாயத்தை பக்கம் தானே நிற்க முடியும், வீராவை நிரந்தரமாக இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுறதுக்கு என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேசுகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தானே உள்ளே வந்து கூப்பிட்டீங்க, பாக்கி இருக்கிற ரெண்டு பேர் கூட இங்கே இந்த உப்பு பாக்கெட்டை வச்சிருக்கலாம்ல சொல்லி அவங்க மேலே வந்து பழி தூக்கி போடுற மாதிரி பேசுகிறாங்க. சூப்பர் ரீ, வந்தவங்க எப்படி இருந்தாலும் ஆட்டோவை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இப்போ செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னம்மா உங்களுக்கு நாங்கள் உதவி செய்யலாம், நீங்களும் பாண்டியனை பற்றி பேசுகிறீங்க, சரி குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்கிறப்ப நாளைக்கு நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கலான்னு சொல்லி உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலான்னு நினச்சோம். ஆனால் வந்த குத்தத்துக்கு எங்கள் மேலேயே வந்து பழி போடுற மாதிரி உங்கள் வீட்டிலேருந்து பேசுகிறீங்களா சார்? அதான் சார் நடந்திருக்கும், எனக்கு தெரியாதா உங்களை பற்றி அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. மரியாதையாக வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு வாங்க, சாவியை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, சாவியா அதெல்லாம் தர முடியாது சார், என்னை மீறி இந்த ஆட்டோ வந்து எடுத்துருவீங்களான்னு சொல்லி விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் நல்லதுக்காக தான்க்கா வீராக்கா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் உன்னோட முகம்லாம் தெரியும், மரியாதையை ஏஞ்சி போயிடு, இல்லைன்னா அவ்வளோதான். அவள் பேசினதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, அவளுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஆகாது, தேவையில்லாமல் பேசுகிறாங்க. என்ன நீங்கள் பேசுகிறதெல்லாம் பேசிட்டு தேவையில்லாமல் பேசுவீங்கிற மாதிரி சொல்லுவீங்களா? இதெல்லாம் காது கொடுத்து கேட்குறோமா? மரியாதையாக சாவியை கொடுக்குறீங்களா, இல்லை நாங்கள் வண்டியை இழுத்துட்டு போகணுமா, பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே வண்டியை வந்து எடுத்துகிட்டு போட்டுமா, அப்புறம் என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது வீராவே வெயிட் பண்ணுங்கள் சார், நாங்களே சாவி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோன்னு சொல்லிட்டு சாவி எடுத்துகிட்டு அவங்க கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. உடனே ஒருத்தர் மாட்டுக்கும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே போகிறாங்க. இதெல்லாம் நினச்சி வேதனையோடு இருக்காங்க. மாறன்லேருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே பார்க்குறாங்க. சரிம்மா நம்ம என்ன பண்ண முடியும், வீராக்காக்காக நல்லா வந்து பேசியாச்சு, அவங்க மனசு மாறாமல் போயிடுச்சுன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம போகலாமான்னு சொல்லி உள்ளே வந்து போக பார்க்குறாங்க விஜி. அந்த இடத்துல எல்லாரும் சேர்ந்து என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்க, என்னக்கா உங்களுக்காக தானே நான் நியாயமாக பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து கேட்டேன், உன்னோட நல்ல மனசு என்னன்னு எங்களுக்கு தெரியும், மரியாதையாக நீ உள்ளே போயிடு அப்படின்னு சொல்லும்போது அவங்களே சொல்லிட்டாங்க வாமா உள்ளே போகலான்னு சொல்லிட்டு. அம்மா எப்படி என்னோட நாடகம் சூப்பர் ரீ, பிச்சு உதறிட்ட கலக்கிட்ட அப்படின்னு அந்த இடத்துல பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.